Hi, நான் உங்கள் themahizzz. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு நார்மல் காரை விட ட்ரெயின் வந்து ஸ்பீடாக போகுமா? கண்டிப்பாக போகும். அதுவும் 2 மடங்கு ஸ்பீடாக போகும் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில். இந்த ட்ரெயின் எங்கே இருக்குன்னா சீனால ஷாங்காய் நகரத்தில் இருக்கு. இதோட பேர் தான் Shanghai Maglev. இந்த ட்ரெயின் எங்கே ஓடுதுன்னா Pudong International Airport ல இருந்து Longyang Road Station வரைக்கும் ஓடுது. இதோட டிஸ்டன்ஸ் வந்து 30 கிலோமீட்டர். ஆனால் இது 7 மினிட்ஸில் ரீச் ஆகிடும். இந்த ட்ரெயின் புல்லட் ட்ரெயினை விட 2 மடங்கு ஸ்பீடு அதிகம். இந்த ட்ரெயினோட மேக்ஸிமம் ஸ்பீடு பெர் ஹவருக்கு 431 கிலோமீட்டர். இந்த ட்ரெயினுக்கு நார்மல் ட்ரெயினில் இருக்கிற மாதிரி வீல்லாம் எதுவுமே கிடையாது. அப்புறம் எப்படி இது இவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னா Maglev டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறாங்க. Maglev டெக்னாலஜினா எலக்ட்ரோ magnets யூஸ் பண்ணி இந்த ட்ரெயினை ரன் பண்ணுறாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம நார்மல் ட்ரெயினில் இருக்கிற மாதிரி சவுண்டோ இல்லை ஷேக்கிங்கோ எதுவுமே இந்த ட்ரெயினில் இருக்காது. நம்ம ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நான் உங்கள் themahizzz.